வணக்கம் மோயின்.
வணக்கம் ஜெகன்.
muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த் ஒரு நீர்ப்பாசன அமைச்சர் ரெண்டுமே அமைச்சர் லால்காந்த் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார்.
விவசாய அமைச்சரா நீர்ப்பாசன அமைச்சரா? ஆ,
என்ன விடயம்?
அந்த காணி அபகரிக்கிற சார்ந்த வர்த்தகமானியை நீக்கினால் தமிழ் மக்களுக்கு தான் ஆபத்து, குறிப்பாக வடக்கு மக்களுக்கு தான் ஆபத்துன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ஏன் அப்படி ஆபத்து வரும்?
ஏண்டா தாங்கள் அந்த காணியை ஆக்கிரமிப்புக்காக செய்யவில்லை, உரியவரிடம் ஒப்படைக்கிறதுக்காக தான் அந்த வர்த்தமானி தாங்கள் வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறார்.
ஒப்படைக்கிறேன்னா என்ன அவையில் இப்போ இவ்வளோ காலமும் தரிச தேவையில்லாமல் அந்த நிலங்களை தாங்கள் எடுத்து மக்களுக்காக
அப்போ காணிகளில் வந்து இந்த பகிர்ந்து அளிப்பது தொடர்பான அந்த முரண்பாடு இருக்குது தானே, அந்த முரண்பாடுகள் தீர்த்து கொள்வதற்காக உரியவர்களிடம் உரிய காணிகளை ஒப்படைக்க போகிறோம்.
ம் ஆ அந்த உ உறுதிப்படுத்துறது, காணிகளை உறுதிப்படுத்துறதுக்கு
உறுதிப்படுத்துகிறேன். மறைமுகமாக சொல்கிறார் என்னென்றா, இந்த காணிகளை என்ன இந்த வர்த்தமானியை நீக்கினால் தமிழ் மக்களுக்கு செல்லக்கூடிய காணிகள் போகாது என்ற மாதிரி சொல்கிற.
போகாதவை. அப்போ என்ன சொல்ல, வர்த்தமானி நீக்கலாது
வர்த்தமானி நீக்கல, அது இதுதான் நடைமுறை, நடக்கிற நடக்கட்டும், அதுதான் கதை.
அப்படி சொல்கிற பொழுது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயமும் இதில் பகிரப்பட்டது. என்ன விஷயம்னா, ஆழம் தரப்பட்டிருந்து இந்த வர்த்தமான தொடர்பான விடயத்தை நாங்கள் நீக்கிற சம்பந்தமான கலந்துரையாடல்கள் நடந்துகொண்டிருக்கு.
ம் ம்
இனி வருங்காலத்தில் நீக்கப்படலாம் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
நீக்கப்படலாம் நீக்கப்படலாம்.
ஏற்கனவே என்ன என்ன ஒரு பெரிய ஒரு அழுத்தம் ஒன்று தமிழ் கட்சிகள் சார்பாக இது தொடர்பாக கொடுக்கப்பட்டது.
ம் அண்மையில் கூட சிறிதரன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் கூட கேள்வி கேட்டிருந்தார்.
அதில் இருந்தால் பார்லிமெண்ட்டில் கேள்வி கேட்டிருந்தவர் இந்த இந்த விடயத்தை, அதாவது வந்து வர்த்தமானியை உடனடியாக திரும்ப பெறணும், திரும்ப பெற வேண்டும் என்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார்.
ம் பெருந்து பெறணும்.
அப்படியாக இந்த வர்த்தமானி தொடர்பான விடயம் ஒரு பெரிய நீண்ட நெடிய பரப்பாகவே இருக்கின்றது. இப்போ இன்னொரு விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மோவின், இந்த இராணுவத்தினருடைய நினைவு தினம் நடந்தது. நான் எப்படி நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் நாங்கள் அனுஷ்டிக்கப்படுதோ அதே மாதிரி அவர்கள்
ம் இதில் என்னென்னா, இது வந்து இராணுவத்தினருடைய நினைவு தினமா இல்லை கொண்டாட்டமா, யுத்த கொண்டாட்டமா?
அது ரெண்டு வகையில் சில இடங்களில் இது நினைவு தினமாக அனுஷ்டிக்கப்படுற அதே நேரத்தில் இதை வெற்றி விழா என்ற ஒரு பதத்திலையும் சில பேர் அழைக்கணும்.
ம் அழைக்கிறேன். அது யார் அழைக்கிறார்கள்?
என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜபக்ச காலத்தில் இந்த வெற்றி நாயகர்கள், வெற்றி விழா என்ற உருவாக்கப்பட்டது.
வெற்றி விழா என்று கொண்டு வரப்பட்டது. ம்
தங்களை நாங்கள் தாங்களே வெற்றி நாயகர்கள் போன்ற ஒரு பாவனையில் சொன்னதும், அடுத்த வெற்றி விழா என்ற பதமும் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டது.
ம் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டது.
அப்போ அன்ரோமார்சநாயக்கனுடைய இந்த நிகழ்வில் வந்து அவர் வந்து என்ன செய்கிறாருன்றா, இப்போ அண்மையில் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருப்போம்,
நீர் வெறுப்பு நாயக்கு இழுத்து கொண்டு வருவதும் போல அவரை எங்கும் இழுத்து கொண்டு வர வேண்டியது
இழுத்து கொண்டு வர உதயகம்மன் பிள்ளை அவர்கள் சொல்லியிருந்தார். ஏன்னா அவர் வேண்டாம் வெறுப்பாக தான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்.
வேண்ட வரப்பா வந்திருந்தார்.
ஏன்னா அவருக்கு இந்த இராணுவத்தினர் பேரை பெருசாக ஈடுபாடு இல்லை
அதே நேரத்தில் இன்னொரு இது ஒன்று வந்திருக்கு, வடக்கு மக்கள் பெரும்பாரியான வாக்குகளை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அது சார்ந்தும் தான் யோசிக்கணும் என்ற அந்த ரீதியிலேயும் இருக்கலாம்.
ம் என்று அவர் சொல்லியிருக்கார். இதே மாதிரி சரத் பொன்சேகாவும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கார். இந்த இராணுவத்தினர் மேலே அக்கறை இல்லை அன்ரோ மாரசநாயக்காவுக்கு.
ம் ம்
இவர் வந்து புலம்பெயரிகள் என்ற பணத்தை பெற்றுக்கொள்றதுக்காக அல்லது புலம்பெயர் என்ற ஆதரவை பெற்றுக்கொள்றதுக்காக தான் இப்படி செயற்படுறார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்.
யா யா
அது மட்டும் இல்லாமல் இவர் விமல் வீரவன்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இவர் வந்து என்னடா சிப்பாய்கள் என்று தான் பாவிக்கிறார், இவர் இராணுவத்தினர் என்ற விடயத்தை பேரை பாவிக்கல.
ராணுவ வீரர்கள்.
அது தங்களுக்கு ஒரு ஒரு அபத்தமான விஷயமா தெரியுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்ற பதத்தையும் அவர் பயன்படுத்தவில்லை என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார்.
ம்
ஆக இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது என்ன விஷயத்தை நோக்கணும் என்றால், அந்த அளவுக்கு ஒரு இனவாதம் இனவாதம் பற்றிய சிந்தனையில் இருக்கிறார்கள்லாம் இப்படி கேட்க முடியும். என்ன சொல்கிறேன், இந்த தீவிரவாதிகள் பிரிவினைவாதிகள் என்ற பதத்தை ம்
கதைக்கிறேன். ம். அதே நேரத்தில் ஜனாதிபதியும் சொல்லியிருக்கிறார் தானே, தங் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதத்தை தூண்டுகிறார்கள் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் என்ற ரீதியிலேயும் அவர் கதைத்திருக்கிறார்.
இனவாத வடக்கில் கிழக்கில் என்ற பதத்தையும் அவர் பயன்படுத்தியிருந்தார்.
ம்.
இப்போ இதுலேருந்து என்ன பார்க்கணும்டா, இவர்கள் வந்து சர்வதேச விசாரணையை கொண்டு வருவதற்கு உந்து சக்தியாக இருக்கணும் இந்த இனவாத சக்தி இனவாத பேசுகிறார்கள் குறிப்பிட்டிருக்கணும்.
ம்.
சர்வதேசத்தில் இலங்கை கொண்டு போய் நிப்பாட்டினோம். ஏற்கனவே விஜித ஹேரத் அவர்கள் இந்த சர்வதேசத்தில் போயிருக்க இந்த சர்வதேச விசாரணையை வந்து நாங்கள் முற்றா நிராகரிக்கிறோம் என்று சொல்லியிருந்தேன்.
முற்றாக இருக்கிறோம், எங்கள் நாட்டு இனப்படுகொலை நடைபெறவில்லை,
அப்ப என்ன பிரச்சனைடா, ஒரு தெற்கு அரசியலில் வந்து தெற்கு மக்களை பரபரப்பாக வச்சிருக்கணுமன்றதுக்காண்டியே இந்த சர்வதேச விசாரணை விசாரணையை பற்றி சொல்லிருக்கிறேன்.
இந்த யுத்தம் சர்வதேச விசாரணை அதில்
அதே மாதிரி எங்களை பரபரப்பாக வச்சிருக்கணுமன்றதுக்காண்டியே இந்த சர்வதேச விசாரணை நடக்காது என்ற பொருள்பட பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
பேசிக்கொண்டிருக்கிறேன்.
உண்மையிலேயே எந்த ஒரு அரசாங்கமும் கிட்டத்தட்ட இந்த தென்னிலங்கை பரப்பில் இருக்கிற அரசாங்கம் வந்து சர்வதேச விசாரணையை நடத்துறது வந்து ஒரு இயலாத காரியம் மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம்.
இயலாத காரியம். இராணுவ வீரர்களை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் நிப்பாட்டுவதும் பொய்க்கதை.
ஏன்னாடா பொய்க்கதை. ஏன்னா உண்மையிலே நிறுத்த வேண்டும் என்றது வந்து உண்மையிலேயே அது தேவையான விடயம் எங்களுக்கு.
ம்.
உண்மையிலேயே இனப்படுகொலை ம்
நாங்கள் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கொடுத்து என்ன அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து நாங்கள் நிப்பாட்டுவோம் என்று எங்களை தலைமைகள் சொன்னால் கூட அது ஒரு பொய்யான கதைதான்.
கூட பொய்யான கருத்தாக தான் இருக்கு. ஏன்னா உண்மையிலே நிறுத்த வேண்டும்.
ம்.
அதாவது வந்து இனப்படுகொலை அல்லது இன அழிப்பு வந்து இலங்கையில் நடந்ததுன்றது ஒரு உண்மையான விடயம், அப்பட்டமான உண்மையாக தெரிஞ்ச விடயம் எல்லாருக்கும்.
உண்மையான விடயம். ம்.
ஆகவே இந்த சர்வதேச விசாரணை நடக்க வேண்டிய விடயம்தான், அது அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் இந்த பேரினவாத, அதாவது அதிகபட்சமாக யார் இருக்கணுமோ அவர்களுக்கு அவர்களின் பக்கம்தான் தங்களுடைய கருத்தியலையும் சொல்வார்கள்.
ம். கருத்துக்கள் இயங்கும்.
ஆகவே சாத்தியமில்லாத விடயமாகத்தான் இருக்கின்றது.
நடைமுறையில் அது சாத்தியமற்ற ஒன்று.
ஆகவே இந்த விஷயம் தொடர்பாக இப்போ இருக்கிற ஆட்சியிலையும் வந்து எதுவும் செய்யப்படும், ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது செய்யப்படும் என்று, ஆனால் இது தொடர்பாகவும் செய்யப்படவில்லை.
எதிர்பார்க்கணும்.
ஆகவே இந்த தெற்கில் இருக்கிற மக்களை குழப்புறதுக்காக இந்த சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
மீண்டும் மீண்டும் இதை சொல்லிக் கொண்டிருப்பீங்க.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அதே மாதிரி சரத் பொன்சேகா அவர்களும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கின்றார்.
ம்.
என்ன விமர்சனம்?
விமர்சனமா இல்லை ஆதரவு கருத்துக்களா?
ஆதரவு கருத்துக்கள் மாதிரியே சில கருத்துக்களை சில சில கருத்துக்களை சொல்லியிருக்க,
நாங்கள் ஆதரவு கருத்தாக கட்டுக்கலாம். விடுதலை புலிகள் சில ஆயுதங்கள் வாங்கிய பிறகுதான் தாங்கள் கூட அந்த ஆயுதங்களை வாங்கியிருந்தோம்.
சில ஆயுதங்களை வாங்கி இருக்கின்றார்,
இதற்காக புலம்பெயர் தமிழர்கள் வந்து அதிகமான பணங்களை விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
கொடுத்தார்கள். அப்ப
அவர்கள்தான் இந்த கட்டமைப்பை உருவாக்கினார்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் அவர் ம் ஓ அவர் என்ன விஷயத்தை சொல்ல வந்தவர் சொல்லுவேன்.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்ன நீங்கள் சரிங்க
இந்த இராணுவ முகாம்களை அகற்றுறது தொடர்பாக பேசியிருந்தவர். இந்த இராணுவ முகாம்களை நீங்கள் அகற்றி இருக்கின்றீர்கள், இது பிற்காலத்தில் பெரிய பிரச்சனையாக ஏற்படலாம்,
பிரச்சனையை கொண்டு வர இன்னொரு பயங்கரவாத நடவடிக்கைகளை உருவாக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
உருவாக்கலாம். ஏனென்றா அதால தான் சக்ராண்ட பிரச்சனை வந்ததுக்கு காரணமே
இதற்காக தான் புலி ஆதரவாளர்கள் புலம்பெயர் இருக்கிறவர்கள் வந்து தற்காலத்தில் அதிகமாக செயற்படுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
அதிகமாக செயற்பட நிதியையும் கொஞ்சம் இதற்கு செலவழிக்கிற பாங்கு இருக்குது.
ம். செலவைக்கும்
கிட்டத்தட்ட பத்து தற்கொலை குண்டு தாக்குதல் தாக்குதல்தாரிகளை இங்கே இறக்குற அளவுக்கான சக்தி வந்து அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்க.
சக்தி அவர்களிடம் இருக்கு.
சக்ராண்ட பிரச்சனை வாரத்துக்குமே இவர்கள் ச சரிவர இந்த புலனாய்வுத்துறையோ அல்லது இராணுவத்தினுடைய கையாள் இல்லை நல்லாட்சி அரசாங்கத்தில்.
ம். கையாளு
ஆகவே இந்த இந்த பலாலியில் வந்து வீதிகள் திறக்கப்பட்டதாக இருக்கட்டும், இராணுவங்கள் அகற்றப்பட்டதாக இருக்கட்டும், பிழையான விஷயம் என்ற விடயப்பரப்பில் சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலேயே அவர்கள் இந்த வாயாலிருந்து வலிமையாக வார விஷயங்கள்லாம். இந்த அரசாங்கம் வந்து ஒரு சின்ன நடவடிக்கை தான் எடுத்திருக்கும். ஒரு இராணுவ முகாமையோ அல்லது சோதனை சாவடியோ அகற்றியிருக்கும்.
சோதனையை அகற்றியிருக்கிறது.
உடனே ஒரு பெரிய பிரச்சனையாக அது தெற்குல அரசியலில் பேசப்படும்
தெற்கு பகுதியில் காணப்படுகிறது. என்னதுக்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதத்தை தூண்டுகிறார்கள்.
தூண்டுற ஒரு செயற்பாடு. ஒரு தெற்கு அரசியலில் இது மீண்டும் மீண்டும் இந்த தெற்கு மக்களை அரசியல் பரப்புல வந்து தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களாகவே காட்டுகின்ற என்ற ஒரு பரப்புல வந்து அதான் அரசியல்.
காட்டணும், வச்சிருக்கணும் என்றதுக்காகத்தான்.
எப்படி வந்து இந்த அரசியல் வந்து அன்று இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச பிறகுல இருந்து இந்த அரசியல்
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இதே சரத் பொன்சேகாவுக்கு தான் அன்றைய முதல்வருக்கு எலெக்ஷன் கேட்க எங்கள் தமிழாக்கள் எல்லாம் ஓட் போடுங்கண்டு எங்களுடைய தலை த தமிழ் தலைமைகளுக்கு சொன்னது.
என்ற என்ற அன்னத்தில் இருக்கு.
அப்போ இவர் ஒரு காலத்தில் ஜனாதிபதியாக வந்திருந்தால் நிலைமை எப்படி இருந்திருக்கும்?
இது நிலைமை பார்த்து எல்லாமே அந்த இனவாத கருத்துக்களை பெரிய. ஏன்னா சஜித் பிரேமதாசாவுக்கும் அண்மையில் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் அதே சஜித் பிரேமதாசாவை கருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு நிலைப்பாடில் ஆதரவு நிலைப்பாடை தெரிவிக்கிறார்கள், நாங்கள் முழுவாக இவர்களை ஆதரவில் விழுந்துட்டார்கள்னு சொல்ல முடியாது. சரியா?
அது சரியா சரி.
அப்போ இதில் என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க பாரு. ஒரு விஷயத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறோம். என்னடா, விமானப்படையை அமைத்ததாக இருக்கட்டும், ஒரு நிர்வாகத்தை அமைத்ததாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பாக்கிகள் தொழில்நுட்பம் இதை வெளி
ம் தொழில்நுட்பம் முதல் முதலில் கொண்டு வந்தவர்கள் விடுதலை புலிகள். அதற்கு பிறகுதான் த தங்களுக்கே கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார்.
விடுதலை புலி ம் என்று சொல்லியிருக்கு. ஆகவே இந்த அந்த துப்பாக்கிகளாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், விடுதலை புலி அமைப்பினர் தான்.
ம்
இலங்கை மட்டுமில்லை, குறிப்பிட்ட சில நாடுகளை விட முன்னேற்றம் அடைந்திருந்தது. எல்லா நாடுகளும் மட்டும் இல்லை, கீழே தேச நாடுகளில் குறிப்பிட்ட சில நாடுகளை விட இந்த தொழில்நுட்பத்தில் வந்து முன்னேற்றம் அடைந்ததாக இருந்தது.
ம் விடுதலை புலிகள்.
இதை நான் ஏன் சொல்ல வாரம்ன்றா, ஒரு போரை ஊக்குவிக்கிற முகத்தில் சொல்ல வரையில. இப்போ உதாரணமாக துப்பாக்கின்றதை துப்பாக்கி என்று பார்க்க ஒரு தொழில்நுட்பம் என்று பார்த்தோம்னா, ஒரு கட்டத்தில் இவர்கள் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமைப்பாக இருந்தால் தொழில்நுட்ப ரீதியாக கல்வி ரீதியாக மிகவும் வேகமாக வளர்ச்சி அடைந்த நாடாக இலங்கை உருவாயிருக்கு என்றதான் ஒரு முக்கியமான விடயம்.
ம் வேகமாக வளர்ந்திருப்பார்கள். ம்
ஆகவே இந்த விஷய பிறப்பிலையும் நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அதை ஏற்கனவே ஒரு எதிரணியிலே இருந்த ஒருவர் வந்து ஒத்துக்கொண்டது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெற்றி மாதிரி தான்.
கிட்டத்தட்ட ம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி
என்ன சொல்கிறேன், அவர்களுக்கு கிடைத்த வெற்றி மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்கணும். உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாகத்தான் இந்த சரத் பொன்சேகா சொல்ல வந்த கதை இந்த இராணுவ முகாம்கள் பற்றின கதை தான். அதில் இந்த நாங்கள் எடுத்துக்கொண்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதரவு நிலைப்பாட்டில் தான் ஓரளவுக்கு காய்ச்சிருக்கு அவர் என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம்.
இந்த விடயம்
அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த தெற்கு பகுதியை மட்டும் மட்டுமே காய்ச்சி கொண்டிருக்கிறோம். எங்கட வடக்கு அரசியலுக்கு வந்தால் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கேன். சிவாஜிலிங்கம்
எங்களுடைய சிவாஜிலிங்கம், முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். என்ன கருத்து சொல்லுங்க பாப்போம்.
என்ன பார்த்தீங்கன்னா, வல்வெட்டித்துறை மண்ணில் நாங்கள் தலைவருக்குரிய சிலையை அமைப்போம். அது மட்டும் இல்லாமல் தலைவருடைய தாய் தந்தையினுடைய பெயர் மண்டபம் மற்றும் கதிரியக்க கதிரியக்க தொழில்நுட்பம் சம்பந்தமான விடயத்தையும் நாங்கள் அமைப்போம்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம், அந்த மண்டபம் என்னென்னா இந்த மின் தகன சாலை மின் தகன சாலை அமைப்போம் என்றும் சொல்லியிருக்கிறார்.
மின் தகன சாலை.
ஆகவே இப்படி இதை ஏற்கனவே
அதே நேரத்தில் முள்ளிவாய்க்கால் மற்றும் மாவீரர்களுக்கான நினைவு தூபிகளும் அமைப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வராட்டிக்கும் அமைப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
அமைப்போம் என்று சொல்லியிருக்கேன். ஆட்சிக்கு வராது, ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம், உள்ராட்சி.
அவர் சொன்ன ஆட்சி வந்து அந்த உள்ராட்சி தேர்தல் சார்ந்ததா?
அது என்ன இலங்கை ஆட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை அமைப்போம், ஆட்சிக்கு வராட்டி எதிர்கட்சியில் இருந்தோன்னு அமைப்போம் அமைப்போம் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
எதிர்கட்சியில் அமைப்பது உறுதி, நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக இதை கொடுத்திருந்தோம், கட்டாயமாக நிறைவேற்றுவோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஏற்கனவே இந்த பாட்டொண்டு வந்து பெரிய புரளியை கிளப்பிட்டு போச்சு.
புரளியே கிடைப்பு இருக்கு.
இப்போ இவர்களும் இப்படியான கதை கருத்தியலை
அந்த பாட்டு மட்டும் தானே அவர் அந்த வலிக்குது. நீங்க என்ன அமைக்கிறது, நாங்கள் அமைப்போம் என்று சொல்லியிருந்தார்.
நாங்கள் அமைப்போம்னு சொல்லியிருந்தார். அப்போ இப்போ இது அமைக்கிறது அமைக்காது வந்து எந்த விதத்துக்கு சாத்தியமான விடயம்ன்றது வந்து ஒரு வேறு விஷயம்.
ம்
ஆனால் இது தொடர்பாக தொடர்ந்துமே அரசியல் நடத்தக்கூடாதுன்றதான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
இது ஒரு அரசியல் சார்ந்த விடயமாக பார்க்கக்கூடாது. உண்மையிலேயே முள்ளிவாய்க்கால் தூவி என்பதோ அல்லது மாவீரர் தூவி என்பதோ ஒரு உணர்வுபூர்வமான விடயம்.
ம்
அதே மாதிரி இந்த தலைவருடைய சிலை ம்
உண்மையிலே அவர் அமைக்கிறது வந்து நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அது கட்சி சார்ந்து அமைக்கப்படாமல் முழுமையாக தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு விடயமாக காணப்பட்டால் நன்று.
விடயமாக அமைக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் அதில் சாத்தியப்பாடுகள் தொடர்பாக மாறாகணும்.
ம்
அதாவது அந்த சாத்தியப்பாடுகள் மிக குறைவாக இருக்கின்ற பட்சத்தில் அமைப்போம் அமைப்போம்னு சொல்லி மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு அதிகரிக்கக்கூடாது.
முள்ளிவாய்க்கால் தொகுதி அமைப்போம் என்றால் அதில் ஒரு சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறை ஒன்று இருக்கு.
சட்ட ரீதியாக அணுகுமுறையை சரியான முறையில் செய்ய
மாவீரர்களுக்கானது என்றால் அது சட்ட ரீதியாக பார்க்கணும்,
மாவீரருக்கான தூ மாவீரர்களுக்கான தூவி அமைக்கவும் சாத்தியம். ஆனால் இவர்கள் எந்த அளவுக்கு அதை நிகழ்த்தி காட்டுவார் என்ற கேள்வி வந்து எழுகின்றது.
நிகழ்த்தி காட்டுவார்கள்.
அது அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலி அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய சிலையை அமைப்பதும் வந்து இவர்கள் எந்த அளவுக்கு அதை முயற்சி செய்வார்கள் என்றது வந்து ஒரு கேள்வி.
ம் அது சட்ட ரீதியில் அனுமதி இருக்க அவருடைய படத்தை பகிர்வதை கூட தண்டனைக்குரிய குற்றம் இலங்கையில்.
அமைத்தால் ஒரு நல்ல விடயம், தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கின்றார்கள். ஆகவே இவர்கள்
அதே நேரத்தில் அவருடைய தாய் தந்தையருடைய பேரில் தான் இந்த மின் தகனம் அது நடக்கும்.
மின்சார சாலை அதில் வந்து ஒரு சாத்தியப்பாடான விடயம்.
சாத்தியப்பாடான விடயங்கள்.
ஆனால் அவருடைய சிலையை அமைப்பதை வந்து இவர்கள் எந்த அளவுக்கு ஊக்குவிப்பார்கள் அல்லது என்ன விஷயம்னா அமைக்கக்கூடாது என்ற விடயத்தை நாங்கள் சொல்ல வரல.
ம்
அமைத்தால் நல்லது, ஆனால் அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிற ஒரு பாங்க ஆக வாக்குறுதிகள் கொடுக்கணும்.
இலங்கை அரசியல் சட்டத்திற்கு அமைவாகத்தான் நாங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கணும்.
அதை இவர்கள் எந்த வகையில் அணுக போகின்றார்கள் என்ற கேள்வியும் இப்போ மக்கள் மத்தியில் இருந்த வண்ணமே இருக்குது.
ம்
ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி ஒரு புரளியை கிளப்பி போட்டது, நாங்கள் இதை அமைக்க போகிறோம்.
அவர்கள் கிளப்பியதாக ஒரு புரளி,
அது அது அதை பற்றி தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கிட்ட கேட்ட பொழுது அதுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, காட்டுங்க பார்ப்போம் என்று அவர் பார்த்தார்.
சம்மந்தமே இல்லை, நீங்க போங்க.
பாட்டை காட்டுங்க பார்ப்போம் அவர் பார்த்தார், புதுசாக பார்த்த மாதிரி. அவ இப்படியாக தேசிய மக்கள் சக்தியே ஏதோ இருநிலைப்பாடு இருக்கிறீங்க. தமிழ் கட்சிகள் வந்து இதில் கொஞ்சம் உறுதியாக இருக்கணும்.
ம் உறுதியாக இருங்க, இல்லை ஒன்று இணைந்து உருவாக்குங்கள்.
செய்யணும் என்றால் அதை உறுதியாக செய்து முடிக்க வேண்டும், ஒன்றிணைந்து உருவாக்கணும் என்றுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
ஆகவே இது தொடர்பான விடயங்களை பகிர்றதுக்காகத்தான் நான் உங்களோட இணைந்து கொண்டாங்க. தொடர்ந்துமே இந்த செய்திகளை ஆ சீமான் அண்ணா பற்றி சொல்லு சொல்லு சீமான் அண்ணா பற்றி.
எங்களுடைய சீமான் அண்ணா பற்றி கேட்கல, சீமான் அண்ணா பற்றி நீங்களே கதைங்க.
ஏற்கனவே தெரியும், இந்தியாவில் வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து ஏழு வருடங்கள் தன்னுடைய சிறை தண்டனை அனுபவித்த பிறகு தான் இலங்கைக்கு செல்வதால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது, ஆகவே இந்தியாவிலேயே தங்க வேண்டும் என்கின்ற
ம் உள்நாட்டு யுத்தத்தில் அவர் கலந்து கொண்டுள்ளதாகவும் அதனால் இலங்கைக்கு வருவது தன்னுடைய உயிர் அச்சுறுத்தல்.
உயிர் அச்சுறுத்தல் இருக்கு. ஆகவே தான் அங்கேயே தங்கி இலங்கை இலங்கையிலேயே தங்க இந்தியாவிலேயே தங்குறதுக்கான ம்
ம் அதே நேரத்தில் அவரோட குடும்பம் எல்லாம் அங்கே தான் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கிடைச்சி அங்கே தான் இருக்கிறாங்க அப்படி ஒரு
அங்கேதான் இருக்கிறார்கள். அவர் எனக்கும் அது தேவை தேவை என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார்.
ம்
ஆனால் அதை உயர்நீதிமன்றம் முற்றாக நிராகரித்திருக்கின்றது. ஏனென்றால்
அதோட ஒரு முக்கியமான வாசகத்தையும் சொல்லியிருக்கு. என்னது?
ஏதிலிகள் வாழ்வதற்கு உரிய ஒரு சரணாலயம் இல்லை இந்தியா.
ம் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கலாம், ஆனால் ஒரு அவமானப்படுத்துவதாக
அதை நாங்கள் அவர்களை மகிழ்ச்சி அவமானப்படுத்தும் மூலமாக ஒரு கருத்து. இதுவும் அந்த தீர்ப்பில் இல்லை, வாய்மொழி மூலமாக தான் கூறினார் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் இதில் பதிவு செய்வோம். என்ன அந்த தீர்ப்பில் இல்லை, இவர் எதிலிகள் வாழ்றதுக்கு ஒரு சரணாலயமா?
அது எது எதுவாக இருந்தாலும் அது உச்ச நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு வாக்கு தானே.
ஓ அதான் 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 வாய்மொழி மூலமாக அவர் கூறுறதே தவறுன்னு நான் சொல்கிறேன். அப்படியான விடயங்களை பயன்படுத்தி ஒரு அவமானகரமான விஷயமாக இதை பார்க்கக்கூடாது.
ம்.
இது சம்பந்தமாக சீமான் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை முன்வைத்திருக்கின்றார். அந்த வகையில் சீமான் அவர்கள் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார்?
இந்தியாவிலேயே அதிகமான வரிகளை செலுத்துகின்ற மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு.
தமிழ்நாடு
அந்த மாநிலம் அப்படி நாங்கள் இருக்கிறோம், இப்படி நாங்கள் வரிகளை கூட செலுத்துகிறோம். அது அந்த நேரத்தில் வந்து எங்களுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் வந்து இங்கே வாடுறதுக்கு உரிமை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் என்றதை அவர் கேட்டிருக்கார்.
எப்படி சொல்லலாம்? அது சரியான கேள்வி தான்.
ம்.
அதே மாதிரி வைகோ அவர்களும் இதற்கான தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றம் இப்படியான தீர்ப்புகளை வழங்கியிருக்க கூடாது என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார்.
கூடாது.
அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த வார்த்தை பிரயோகங்களையும் பயன்படுத்தினது ஒரு தவறான விஷயம்.
ம். தவறானது.
அது என்ன கிட்டத்தட்ட மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு ஒரு இடமாண்டே கேட்டிருக்கணும்.
ம்.
அப்போ அது வந்து அப்போ சரணாலயமா அது வேறு வெளிநாடுகளுக்கு போய் தங்க என்றும் சொல்லியிருக்கின்றார்கள்.
சரணாலயமா யாரும் தங்கிட்டு ம். ம்.
அப்போ அதுக்கு அதுக்கான பணப்பொறிமுறைன்றது ஒன்று இருக்கத்தானே வேணும் அவர்களுக்கு.
அதுதான் அதுதான்.
அப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அதே மாதிரி இந்த அரசு
மற்ற இந்தியாவிலே தங்கையில் அடிக்கி நாங்கள் வேறு எங்கே தங்குறது?
ம் இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழர்களுடைய தேசம்தான்.
ம்.
அப்போ அங்கேயே தங்கலாட்டி நான் அங்கே தங்குறதுன்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது.
இதைத்தான் சீமானன் கேட்டிருக்கார்.
ம் ஆக இப்படியாக பல விடயங்கள் தொடர்ந்து இந்த அரசியல் பரப்புகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும்?
muspaththi சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.